தமிழக அரசு புறம்போக்கு நிலத்தில் குவாரி உரிமம் பெற்று சட்ட குத்தகைதாரர் மீதும் சட்ட ரீதியாக குத்தகை நிலத்தை ஆய்வு செய்து சட்ட விரோத செயல்களில் ஈடுபடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்கவும், மேற்படி செய்து உரிமத்தை ரத்து செய்து தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி புகார் மனு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அக்கரைப்பட்டி கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலூகா திருமங்கலம் காட்டுப்புளியங்காடு பகுதியில் சாதாரண கற்கள் வெட்டி எடுக்க நிலக்குத்தகை அடிப்படையில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு 10 ஆண்டுகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான சுமார் 50 ஏக்கர் புறம்போக்கு நிலத்தில் சட்டவிரோதமாக பன்மடங்கு கற்களை வெட்டியெடுத்து அரசுக்கு மிகுந்த வருவாய் இழப்பு ஏற்படுத்தியும், விவசாய நிலங்களை சேதப்படுத்தியும், கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியும் சட்டவிரோத செயல்களில் அரசுக்கு வருவாய் இழப்பையும் ஏற்படுத்தி வருகிறார். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தில் பலமுறை புகார் அளித்தும் மேற்படி அரசு அதிகாரிகள் பெயரளவில் மட்டும் மேற்படி குவாரியில் பயன்படுத்தி வரும் ஒரு சில வாகனங்கள் மீது மட்டும் அபராதம் விதித்து கண்துடைப்பு நாடகம் நடத்துகின்றனர். குத்தகைதாரரின் உரிமத்தை உடனடியாக இரத்து செய்தும், இதுபோல் இனி யாரும் இயற்கை வளங்கை கொள்ளையடிக்காமல் பாதுகாத்து தக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அக்கரைப்பட்டியில் கவர்மெண்ட் வந்து 1 ஹெக்டேர் பரப்பளவில் வந்து கல்குவாரி எடுக்கக்கூடிய பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. தொட்டிப்பட்டியும் சேர்த்து அந்த 2.5 ஏக்கருக்கு பதிலாக அந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து புறம்போக்கு நிலமாக இருக்கிறதுனால குறைஞ்சபட்சம் ஒரு 50 ஏக்கரு, அந்த 2.5 ஏக்கரை தவிர்த்து மீதி அத்தனை இடத்துலையும் வந்து விவசாய நிலம் சுற்றி இருக்குது. அந்த மலை சுற்றி 50 மலையை சுற்றி இருக்குது. அந்த 50 ஏக்கர்லேயும் கல்குவாரி நடத்தி அந்த விவசாய மக்களுக்கு வந்து இந்த வெடி வச்சு இந்த பவுட்ரு அந்த மாதிரியான துகள்கள்லாம் போயிட்டு விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு சுற்று பகுதியில் உள்ள நிலங்களெல்லாம் பாழாகுது. அது சம்மந்தமாக வந்து மாவட்ட ஆட்சியரிடமும் மாவட்ட மைன்ஸு டிஆர்டியும் தபால் கொடுத்தோம். அது மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குது. இது சம்மந்தமாக வந்து இன்னைக்கு வந்து சென்னையில் வந்து ஹெட் ஆஃபீஸில் ஜேடியை பார்த்து ஜேடிகிட்ட தபால் கொடுத்துருக்குறோம். இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் விவசாயிங்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கிறதுக்கு வந்துன்றதை எதிர்பார்க்குறோம். அப்படி எடுக்க முடியாத பட்சத்தில் கோர்ட்டை நாட வேண்டிய சூழல் தான் அடுத்தபடியாக இது சம்மந்தமாக நடவடிக்கை. தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. தனியார்கிட்ட ஒப்படைச்சது வந்து 2.5 ஏக்கர் தான் ஒப்படைச்சிருக்காங்க. 50 ஏக்கர் வந்து பரப்பளவில் அவர் கல்குவாரி நடத்திட்டு இருக்காரு.
ஆல்ரெடி நடத்திட்டு இருக்காரு.
நடத்திட்டு இருக்காரு.
ஆனால் 2.5 ஏக்கர் தான் பர்மிஷன்.
2.5 ஏக்கர் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் அங்கே சம்மந்தப்பட்ட அந்த ஏரியா வந்து கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், சம்மந்தப்பட்ட ஏடி மைன்ஸ்லையும் கொடுத்துருக்கு.
என்ன சொல்றாங்க?
அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. கண் துடைப்பாக தான் அந்த சும்மா வராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க. கண் துடைப்பு தான் நடந்துட்டு இருக்கு.
இவங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
இது எத்தனை வருஷமா அங்கே நடந்துட்டு இருக்கு கல்குவாரி?
இப்போ 2 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
2 வருஷமாவும் நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
2 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்கன்றது சொல்றோம். அவங்க மீது வந்து தவறான வழக்கு ஆளுங்கட்சி அதிகாரத்தையும் சம்மந்தப்பட்டவர் அவர் வந்து அதிகார பலத்துல வந்து அந்த பொதுமக்களை வந்து அந்த பகுதிக்கு நீங்க விவசாயம் பண்ண வரக்கூடாது, நாங்கள் கல்குவாரி முடிகிற வரைக்கும் எனக்கு 10 வருஷம் கல்குவாரி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த பகுதியில் வந்து நான் கல் எடுப்போம், கல் உடைப்பேன் தான், நீங்க விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அத்துமீறி நடக்கிறார். விவசாய நிலம் தான் சுத்திரும். விவசாயமே பிரதானமா இருக்கக்கூடிய இடம். அந்த விவசாயத்தினுடைய இது வந்து இந்த கல்குவாரி வெடி வெடிக்கும் போது குழந்தைங்க யாருமே நிலத்து பக்கம் போக முடியல. குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 3000 ஏக்கருக்கு அந்த வழி தான் போய் ஆகணும். அந்த குவாரி வழி, குவாரி மலையை சுற்றி அவங்க உடைக்கிறதுனால விவசாய நிலத்துல மட்டுமே வந்து எடுக்க வர்றாங்க. கவர்மெண்ட் கொடுத்தது வந்து 500 மீட்டர் தள்ளி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எடுக்கிறது வந்து 100 மீட்டருக்குள்ளார வந்து எடுக்கிறாங்க. மக்கள் வாழற இடத்துக்கும் அதுக்கும் 100 கிலோமீட்டர் 100 மீட்டருக்குள்ளார வந்து எடுக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கிற கிராமங்கள் வந்து பாதிக்குது. விவசாயம் பாதிப்படல, கிராமமும் பாதிக்குது.